நம்ம இப்போ அங்கே நின்று பேசிட்டு இருந்தோம்ல, அந்த இடத்துல வந்துட்டு ஒரு டாடா ஏசிலேருந்து இறங்கிட்டு எங்களையும் வீடியோவில் காமிப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அவர். சரி, அதில் என்ன இருக்குது காமிக்கிறேன்னு சொல்லிட்டு காமிச்சேன். ஹாய் சொல்லுங்க. ஓகே, நம்ம வந்துட்டு நெக்ஸ்ட்டு அடுத்த டிஸ்ட்ரிக்ட்குள்ளேயே வந்துட்டோம் மக்களே. நம்ம இப்போ வந்துட்டு ராணிப்பேட்டை மாவட்டத்துக்குள்ளே இருக்கோம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
அதுக்கப்புறம் எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா, திருவள்ளூர் கலெக்டர் ஆஃபீஸ் தாண்டிட்டு திருப்பாச்சூர் ரோடுங்க, திருத்தணி ஹைவே, அந்த ரோட்ல போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்துட்டு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட பொதுச் செயலாளர் இருக்காருங்களேன், டிடிவி தினகரன், அவர் வந்துட்டு வராரு. பலத்த போலீஸ் பாதுகாப்பு போட்டிருக்காங்க, சரியான கூட்டம். இப்போ இன்னைக்கான பயணம் எங்கே இருக்குன்னா, நம்ம இங்கே சென்னையிலேருந்து ஒரு 60 கிலோமீட்டர் இருக்குங்க. திருவலாங்காடுன்ற ஊர் தாண்டி அங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டருக்கு இருக்கும். அங்கே வந்து ஒரு சிவன் கோயில் ஒன்று இருக்கு, பிரம்மீஸ்வரர் கோயில்னு சொல்லிட்டு ஒரு சிவன் கோயில். அங்கே வந்து பிரம்மன் இருக்காரு. அங்கே வந்து அந்த கோயிலுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பெரிய வரலாறு இருக்கு அந்த கோயிலுக்கு. நான் கோயிலோட வரலாறு என்னன்னு சொல்லிட்டு நான் அங்கங்கே நடுவில் சொல்கிறேன். அப்படி இல்லைன்னா கோயிலாண்ட போயிட்டே நான் வந்துட்டு சொல்கிறேன். அந்த கோயில் வந்துட்டு ரொம்ப ஆச்சரியமாக இருந்ததுங்க. நான் கூகுள் பண்ணி பார்த்தேன். கூகுள் பண்ணி பார்க்கும்போது அந்த கோயிலோட வரலாறு வந்து அப்படியே ஒரு சிலிர்க்க வைக்குது அப்படின்ற அளவுக்கு இருக்குது. ஏன்னா அங்கே வந்து பெரிய ஆச்சரியங்கள்லாம் நிகழக்கூடும். அந்த கோயில் வந்து சாமியை தரிசனம் பண்ணிட்டு போனால் நிறைய பேர் வந்துட்டு அவங்க வாழ்க்கையிலையும் மாற்றங்கள் வந்திருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வீடியோ வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு நிறைய ஃபுல்லாக வீடியோ பார்க்க மாட்றாங்க. நம்ம என்ன கண்டென்ட் போடுறோமோ அந்த ஏரியா மட்டும் பார்த்துட்டு போயிட்டே இருக்காங்க. நீங்கள் வந்துட்டு இந்த வீடியோலாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் நான் இந்த ஏரியா கவர் பண்ணிட்டு போகிறேன் பார்த்தீங்களா, அந்த இடம் எப்படி வந்து நீங்கள் அந்த இடத்த ரீச் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு அப்போ தான் தெரியும். நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு கடைசியே போய் பார்த்தீங்கன்னா நான் எந்த வழியாக வந்தேன், எப்படி வந்தேன்றதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. எதையுமே நம்ம வந்துட்டு போஸ்ட் பண்ண முடியாது யாரையுமே. உங்கள் விருப்பம் தான் மக்களே. நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இருந்து நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்க்கணுன்னா பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் விருப்பம் தான் மக்களே. நான் கொஞ்ச தூரம் போயிட்டு நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா சென்னை திருத்தணி ஹைவே ரோட்டில் போயிட்டுருக்கோம். இந்த ஹைவே வந்து செம பிஸியான ஹைவே தான். எப்பவும் வண்டிங்க வந்து நிறைய போயிட்டே இருக்கும். இந்த ஹைவேல வந்துட்டு நம்ம இப்போது ஒரு 15 கிலோமீட்டர்ஸ் நம்ம இந்த ரோட்டில் தான் போக போகிறோம். இந்த ஹைவேல போயிட்டு பட்டப்பெரும்புதூர் டோல் பிளாசா வரும். இன்னைக்கு நாளுக்கான முதல் டோல் கிட்ட வந்திருக்கோம். இந்த டோல் நேம் என்னன்னா பட்டரபெரும்புதூர் டோல். பட்டரபெரும்புதூர் ஊரில் வந்து இந்த டோல் இருக்கு. நம்மளோட எக்கச்சக்கமான வீடியோவில் எல்லா வீடியோலையும் இந்த டோலை வந்துட்டு நம்ம கிராஸ் பண்ணி போயிருப்போம். நம்ம சூஸ் பண்ண டெஸ்டினேஷன் எல்லாமே மோஸ்ட் ஆஃப் the நிறைய டெஸ்டினேஷன் வந்து எங்கே இருக்குன்னா இந்த டோல் பிளாசா தாண்டி தான் இருக்கு. தாயகம் வீடுன்ற மாதிரி இங்கே பாருங்க, எவ்வளோ எவ்வளோ ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள் இங்கே வந்து நிறைய இருக்கு. நம்ம இப்போ கரெக்டாக எக்ஸாக்டாக எந்த இடத்துல இருக்கோம்னா நாராயணபுரம் கூட்ரோடு, அதுக்கு முன்னாடி ஒரு இப்போ புதுசாக இப்போ கட்டின பிரிட்ஜு மேலே போயிட்டு இருக்கோம். இந்த பிரிட்ஜுக்கு பக்கத்துலேயே ஒரு அட்ஜசண்டாக ஒரு ரோடு போகுது பாருங்க மக்களே. அது ஒரு பிரிட்ஜு போகுது பாருங்க. அந்த பிரிட்ஜுக்கு வந்து மெமரிஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்குங்க, ஸ்வீட் மெமரிஸ். இந்த ஏரியாவில் வந்துட்டு அப்படியே இப்போ அந்த அந்த பிரிட்ஜு ஆண்டை வந்துட்டு இப்போ சும்மா ஜே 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 ஜேன்னு இருக்குங்க எப்போ பார்த்தாலுமே கூட்டம். ஏன்னா இது வந்து இப்போ போட்ட பிரிட்ஜு தான் இது வந்துட்டு. அதனால வந்துட்டு முன்னாடி அந்த பழைய பிரிட்ஜு அட் டைம் ஒரே ஒரு பஸ் மட்டும் தான் போக முடியுங்களா. ஒரு பஸ் வருதுன்னா எதிர்க்க வந்து அப்படியே நின்று பார்த்துட்டு இருப்பாங்க ஆளுங்க. அதெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அப்படியே அந்த நேரத்துக்கு விற்கிறவங்க வருவாங்க, விற்பாங்க. அங்கே எப்பவுமே ரஷ்ஷாக இருக்குங்க. காய்கறி கடை நிறைய இருக்கும். இப்போ அந்த காய்கறி கடை இல்லை, எதுவும் இல்லை. நம்ம இப்போ அதை வரப்போகிற லெஃப்டில் தான் நம்ம இப்போ திரும்பணும். இதுதான் வந்து நாராயணபுரம் கூட்டுரோடு. இந்த நாராயணபுரம் கூட்டுரோடுலேருந்து லெஃப்ட்டு போனால் அரக்கோணம், அது திருவலாங்காடுக்கு இந்த சைடு போகலாம். திருவலாங்காடு நம்ம போக போகிற இன்னைக்கு டெஸ்டினேஷனு. நம்ம வந்து இந்த ரோடாகவும் போகலாம். அப்படி இல்லைன்னா அந்த சைடு ஸ்ட்ரைட்டாக போகுது பார்த்தீங்களா, அந்த ரோடு திருத்தணி ரோடு, அந்த ரோடுக்காகவும் போகலாம். திருத்தணி ரோடாக போகணுன்னா நம்ம என்ன பண்ணணும்னா கனகம்மா சத்திரம், தக்கோலம் ரோடு ஒன்று வரும். அந்த ரோட்டில் லெஃப்டில் போகணுன்னா அது பரிச்சயமான ரோடு இல்லை. சரி, எதுக்கு நம்ம ரிஸ்க் எடுத்துக்கணும்? நம்ம இந்த ரோட்டில் வந்து நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ண ரோடு, நம்மளுக்கு இந்த ரோடோட இது என்னன்னு சொல்லி தெரியும். சரி, அதனால நம்ம எதுக்கு புதுசாக எதுக்கு ட்ரை பண்ணிட்டுன்னு சொல்லிட்டு நான் இந்த ரோட்லேயே போயிட்டுருக்கேன். இங்கேருந்து திருவாலங்காடுக்கு ஒரு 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 6லேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் இருக்கும். திருவாலங்காடுக்கு நம்ம போயிட்டு இந்த
மக்கள் இப்போ தான் அங்கே அந்த பாருங்கள், அந்த இடம்லாம் இப்போ தான் சேடை ஓட்டியிருக்காங்க. அங்கே அந்த சேடை ஓட்டின இடத்துல இப்போ கொக்குங்க பாருங்கள், எவ்வளோ கொக்குங்க மேய்ஞ்சிட்ருக்கு பாருங்கள். அதை பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருந்தது. சரி, அதனால் நின்னேன் இந்த இடத்துல.
Finally we have reach Thiruvalangadu. Thiruvalangadu நம்ம வந்தாச்சு. இங்கே திருவாலங்காடு வந்துட்டு இப்போ ஒரு பெரிய ஏரியாங்க. வந்துட்டு இது வந்துட்டு சும்மா அப்படியே அசால்ட்டாக கடந்து போகிற ஏரியா மாதிரி கிடையாது. திருவாலங்காடுக்கு வரலாறு வந்து பெரிய வரலாறு இருக்குது. இந்த பெரிய வரலாறுல ஒரு வரலாறான கோயில் வந்துட்டு இங்கே வந்துட்டு ஒரு சிவன் கோயில் வந்து ஒரு பெரிய சிவன் கோயில் இருக்குது. நம்ம சேனலில் அந்த வீடியோ வரும், கூடிய விரைவில் வரும். நம்ம வந்துட்டு இப்போ அந்த கோயிலெலாம் வந்துட்டு நான் இவ்வளோ சீக்கிரம் எடுத்துட்டு போடக்கூடாதுன்னு சொல்லி இருக்கிறேன் மக்களே. ஏன்னா வந்துட்டு அந்த கோயில் வந்து பெரிய கோயில். இப்போ அது வந்து நம்ம சேனல் வந்து நல்லா ஒரு பெரிய ரீச் ஆனதுக்கப்புறம் அந்த கோயிலெலாம் எடுத்து போட்டோம்னு வச்சிங்களேன், அந்த கோயிலுக்கு நம்ம கொடுக்குற பெரிய மரியாதையாக அப்போ தான் இதுவாக இருக்கும். இப்போ எடுத்து போட்டோம்னா ஜஸ்ட் வியூஸ் வந்துட்டு ரெக்கமெண்டேஷன்லாம் இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே ரெக்கமெண்டேஷன் எல்லாம் ஸ்டாப் ஆகி போயிடும். அதனால் வந்துட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா ஒரு பெரிய அளவுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த கோயிலெலாம் எடுத்து போகலான்னு இருக்கேன். இந்த இடம் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு ரஷ்ஷாகவே தான் இருக்கும் இந்த இடம். இந்த லெஃப்ட் சைடில் போனால் திருவாலங்காடு ரயில்வே ஸ்டேஷன் போகலாம் அந்த சைடு. பார்த்தீங்களா, இதுதான் வந்து சுகர் ஃபேக்ட்ரியோட ஆஃபீஸு, அட்மின் ஆஃபீஸு, கூட்டுறவு சர்க்கரை ஆலை. இதுதான் பார்த்துக்கிடுங்க. நம்ம இங்கே இந்த ரோடு வந்து இதுதான் ஜங்ஷனு. இந்த லெஃப்டில் போனால் நம்ம வந்து தக்கோலம் போகலாம். ரைட் சைடில் போனால் கனகமாசத்திரம் போகலாம். இப்போ நம்ம இந்த லெஃப்ட்டும் போக போகிறதில்ல, ரைட்டும் போக போகிறதில்ல, ஸ்ட்ரைட்டாக போக போகிறோம். ஸ்ட்ரைட்டாக போனால் அரக்கோணத்துக்கு 13 கிலோமீட்டர் இங்கேருந்து. ஆல்மோஸ்ட் தேர்ன்னு சொல்லி நினச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இன்னும் 12 கிலோமீட்டர் போகணுங்க இன்றைக்கான டெஸ்டினேஷன் நம்ம போகிறதுக்கு. அந்த கோயில் வந்து பை ரீச்சிங் இப்போ நீங்கள் போகிற டைமில் வந்துட்டு கோயில் வந்துட்டு மூடி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. சிவபெருமானை பார்க்க முடியுமான்னு சொல்லி தெரியல. நம்ம என்னதான் இருந்தாலும் நம்ம கோயில் அங்கே போயிட்டு நம்ம அங்கே நிலவரம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் மக்களே. அந்த கோயில் அந்த ஊர் பேர் வந்து என்னன்னா வேலூர் குப்பம். வேலூர் குப்பம்ன்ற அந்த ஊர் பேர்.
வாங்க போவோம். அதே வாய் வந்து அப்படியே ரோலிங் ஆகுது, என்னன்னே தெரியல. இன்னைக்கு வந்து அப்படியே ரொம்ப ரோல் ஆகுது. கொஞ்சம் கொஞ்சம் பிளாப்ளாவாக இருந்ததுன்னா கொஞ்சம் ப்ளீஸ் பர்கியூ, ரொம்ப கொஞ்சம் சிரமம், ரொம்ப சிரமமாக நினச்சிக்காதீங்க. போய் கண்டினியூ பண்ணுற மக்கள் வேணும் கொஞ்சம் நேரம் கழிச்சு. இந்த லாரிக்காரனும் எங்கே தான் போயின்னு இருக்கான் என்ன ஒன்றுமே தெரியல. இந்த லாரிக்காரன் ரொம்ப நேரம் நம்மளை டிஸ்டர்பன்ஸ் பண்ணினே இருக்காங்க. நம்ம போகிறோம், கொஞ்சம் தூரம் அந்த லாரி போகுது, கொஞ்சம் தூரம் அந்த லாரி போகுது, கொஞ்சம் தூரம் நம்ம போயின்னு இருக்கோம், அப்படியே தான் போயின்னு இருக்கு. இந்த லாரிக்காரன் கடைசியில் டெஸ்டினேஷன் எங்கே தான் இருக்குது அவனுக்கு ஒன்றும் தெரியல. போயிட்டே இருக்காங்க அவங்களும். என்னதான் நம்ம என்ன சொல்கிறது, அவங்கள வந்துட்டு இப்போ கஷ்டம் தான். அந்த அவ்வளோ பெரிய வண்டியை ஹேண்டில் பண்ணி போன மக்களே, அவங்க ஒரு சாதாரண விஷயமே கிடையவே கிடையாது. அவங்க சைடில் பார்க்கணும், ஸ்பீடு மெயின்டைன் பண்ணணும், நடுவில் வழியில் நம்ம ஆளுங்கெல்லாம் யாருன்னா இருந்தாங்கன்னா அவங்களையும் கவனிச்சுட்டு போகணும். அவ்வளோ வேலை இருக்குது. இங்கே பாருங்கள், நெல் பயிர் அறுவடை செஞ்சுட்டு நெற்பயிர் மூட்டை கட்டின்னு இருக்காங்க. போது போது போயிட்டே இருக்க. வீட்டிலேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் என்னவோ தான் காமிச்ச மாதிரி இருந்தது. ஆனால் அப்படியே ரொம்ப தூரம் போகிற மாதிரி இருக்குது. ஒருவேளை நான் வந்து ரூட்டு மாறி வந்துட்டேன்னா அது வேற தெரியலை. ரூட்டு மாறிட்டு தான் வந்துட்டோன்னு சொல்லி தோணுது. ஏன்னா திருவலாங்காடு தாண்டின உடனே உடனே லெஃப்ட்டு கட் ஆகிடுச்சு. நான் தான் தப்பாக வந்துட்டனோ அப்படின்னு சொல்லி தோணுது. வாங்க பார்ப்போம், இன்னும் ஒரு 12 கிலோமீட்டர் தானே காமிக்குது.
மக்களே, நம்ம வந்துட்டு திருவலாங்காடு ரோட்டில் வந்துட்டு இருக்கும் போது ஒரு எக்ஸாக்டாக ஒரு 5-6 கிலோமீட்டர் இருக்கும் மக்களே. ஒரு 5-6 கிலோமீட்டர் தாண்டி வந்து இந்த ரோடு வந்து அன்னேம் ரோடாக இருக்குது. இந்த ரோடு வந்துட்டு என்ன ரோடு பேர்னே தெரியல. அது என்ன ஊருக்கு போகுதுன்னு தெரியல. நாம் போக போகிற டெஸ்டினேஷன் ஊர் பேர் வந்து வேலூர் குப்பம். இந்த ரோட்டில் ஒரு 8 கிலோமீட்டர் போக சொல்லுது. பக்கா முழுக்க முழுக்க கிராம ரோடு தான் அது வந்துட்டு. அந்த சைடு போகிற ரோடு. அந்த ரோட்டில் வந்துட்டு மொட்டை வெயில் அடிக்கும் போல் தான் அந்த இடம். அந்த ரோடு அது போகிறாங்க பாருங்க பைக்கில், அந்த ரோடு. அந்த ரோட்டில் 8 கிலோமீட்டர் போனால் அங்கதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு தெரு பேர் தான் போட்டிருக்கு. போங்க போங்க போங்க, உங்களுக்கு கில்லி பாட்டு தான் போங்க. மக்களே, நம்ம இப்போ அங்கே நின்று பேசிகிட்டு இருந்தோம்ல, அந்த இடத்துல வந்துட்டு ஒரு டாடா ஏசிலேருந்து இறங்கிட்டு எங்களையும் வீடியோவில் காமிப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அவர். சரி, அதில் என்ன இருக்குது காமிக்கிறேன்னு சொல்லிட்டு காமிச்சேன். அண்ணா, நீங்கள் எந்த ஊர்? பட்டப்பெரும்புதூரா? லோ ட்ராப்பா? சரி, ஒரு ஆய் சொல்லுங்க.
ஓகேவா மக்களே? அவங்க வந்துட்டு செம ஹாப்பி மக்களே. அவங்க வந்து வீடியோவில் தெரியணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ஆசை போல அவங்க ஹாய் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த ரோடு வந்து பாருங்க, எவ்வளோ மட்டமான ரோடு பாருங்க, ரொம்ப மட்டமான ரோடாக இருக்குது இது வந்துட்டு. இந்த ரோடில் ஒரு 8 கிலோமீட்டர் போனோம். 8 கிலோமீட்டர் போயிட்டு அங்கேருந்து ஏதோ ஒரு காமிக்குது. மொத்தமே 12 கிலோமீட்ரு. பார்ப்போம் கொஞ்சம் தூரம் போயிட்டு எப்படி இருக்குன்ட்டு. அந்த டாடா ஏசி போகிறவங்க வந்துட்டு நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. ஃபாலோ பண்ணி வந்துட்டே இருந்தாங்க. இப்போ அவங்க வந்துட்டு அவங்கள நம்ம ஃபாலோ பண்ணி போகிற மாதிரி ஆயிடுச்சு. அவங்க அதில் ஒரு ஆனந்தங்க அவங்களுக்கு. பார்த்தீங்களா, அவங்க வந்து மக்களே இந்த ரோடு பாருங்க மக்களே, எவ்வளோ அளவுக்கு அப்படியே ஏதோ பக்கா இன்டீரியராக, ரொம்ப இன்டீரியராக போயின்ற மாதிரி போயின்னு இருக்கு. இப்படியே போனால் இதுக்கு ஒரு எண்டே இல்லையாடா அப்படின்ற மாதிரி அளவுக்கு இருக்கு. சத்யசாயி ஸ்ட்ரீட்டு ஒரு ரோடே தெரு பேரில் போட்டு வச்சிருக்காங்க. எவ்வளோ நம்ம வந்துட்டு நெக்ஸ்ட்டு அடுத்த டிஸ்ட்ரிக்ட்குள்ளேயே வந்துட்டோம் மக்களே. நம்ம இப்போ வந்துட்டு ராணிப்பேட்டை மாவட்டத்துக்குள்ளே இருக்கோம். இது வந்து அரக்கோணம் ஒன்றியம், அரக்கோணம் ஊராட்சி, அரக்கோணம் மக்களே. வர நெக்ஸ்ட்டு லெஃப்ட்டு நம்ம வந்துட்டு திரும்பணும். இது என்ன ஊர் இது? ஆனைப்பாக்கமா?
Continue on Sathya Sai Street.
Anaipakkam. Anaipakkam என்ற ஊர்ல வந்து நம்ம இப்ப இருக்கோம். என்னென்னவோ ஊரு கூட்டின்னு போயின்னு இருக்கு கூகுள். அப்படியே ஊரை சுத்தி சுத்தி காமிச்சுட்டு இருக்கேன்ற மாதிரி நானும் உங்களுக்கு காமிச்சுட்டு இருக்கேன். மாவனை இதெல்லாம் எடிட்ல போயிட போகுது, அது மட்டும் எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. கூகுள் இதுக்கெல்லாம் நீ தாண்டா காரணம். அதே போயினே இருக்கும், போயினே இருக்கும், போயினே இருக்கும், போயினே இருக்கும். இந்த ரோடு கொஞ்சம் டீசெண்டாக இருக்குங்க, கொஞ்சம் ஓரளவுக்கு, ஓரளவுக்கு இல்லை, நல்லாவே இருக்கு. என்ன ஒன்று இப்போ நிறைய அட பாவி சொல்லி வாய முடியல. அதுக்குள்ள பாருங்க எவ்வளோ பெரிய பேட்ச் ஒர்க். கூகுள் வந்துட்டு வர லெஃப்ட் திரும்பணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. என்ன போட்டிருக்கீங்க? அரக்கோணம் ஸ்ட்ரைட்டாக போனால் 10 கிலோமீட்ரு, ஸ்ட்ரைட்டாக Muthur.
Take the next left.
என்ன கோயில் இது? ஏதோ அம்மன் கோயில் மாதிரி இருக்கு. கோணலம்.
இந்த லெஃப்ட்ல தான் போக சொல்லிச்சு. இதுதான் கோயிலா? இந்த கோபுரம் கட்டியிருக்காங்களே, இதுதான் கோயிலா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. இதுதானா? இதுதான் அந்த கோயிலா? அண்ணா, இங்கே சிவன் கோயில் எங்கண்ணா இருக்கு? சிவன் கோயில், சிவன் கோயில் அதானா? அதை காமிச்சாங்க பாருங்க, அதுதான் சிவன் கோயில். அங்கேயும் அது ஒரு சிவன் கோயில் தான். ஒருவேளை இதுவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ என்னது அந்த ஊர் காலனின்னு சொல்லியிருக்குல்ல, அது மாதிரி எதனா இருக்கும்னு சொல்லி எனக்கு தோணுது. முத்தூர் ஸ்கூல் பக்கத்தில் இருக்குங்க அந்த கோயிலை. வந்துட்டோங்க. Finally we have reach the destination. நம்ம இன்னைக்கான டெஸ்டினேஷன் எங்கன்னா இங்கே தான். இங்கே வந்துட்டு ஆல்ரெடி கூட்டம் இருக்குது.
என்ன பண்ணுற கும்பிட்டீங்களா?
அதான் வரேன்.
உள்ள போலாமா?
போங்க போங்க.
கரண்ட் ஆஃப் ஆகிடுதுங்களா? உள்ள போக முடியாது.
ம் ம்
என்ன நாளைக்கு வந்து அடிச்சுங்கன்னா சாயந்தரம் வாங்க, போக முடியாது.
பிரம்மேஸ்வரர்.
ஆமாம்,
கரண்ட் ஆஃப் ஆகிட்டுருக்கு.
கரண்ட் ஆஃப் ஆகிடுதுங்க. ஏன்னா கரண்ட் இருந்தால் பளிச்சுன்னு தெரியும்.
இல்லை.
ஆமாம், அருமையாக இருக்கும். கரண்ட் இருந்தால் உள்ள. உங்கள் பேர் சார்?
என் பேர் வந்து குமரன்.
குமரனா?
ம்.
எடுத்துங்க, இப்படி எடுத்துங்க. அந்த கையில் இல்லை, அந்த கை. அப்படி வைக்கணும். ரைட். வைக்கிறேன்டா. குங்குமம் குங்குமமா வைக்கிறேன். தீபம் அதில் வைக்கிறேன்.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.
இறங்கக்கூடாதுங்க. ஒரே விபூதி கூட இறங்கக்கூடாது. அப்பனே பிரம்மேஸ்வரா, ஓம் நமச்சிவாய. குங்குமமா?
ம். சிவாய நம சிவாய. இந்தாங்க. சிவாய. பற்ற வச்சுட்டுங்களா?
ம், வச்சிருங்க.
அப்படின்னு கண்ண முடியுங்க. ஓம் சிவாய நம சிவாய.
மக்களே, இந்த கோயிலோட ஒரு மிகப்பெரிய தலை வரலாறு ஒன்று இருக்குது. அதை நான் உங்கள் கூட பகிர்ந்திருக்கிறத ரொம்ப நான் ஆசைப்படுகிறேன். அந்த வரலாறை பற்றி உங்கள் கூட நான் பகிர்ந்துக்கிறேன். இப்போ என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது இந்த கோயிலோட வரலாறு என்னன்னா, இங்கு வீற்றிருக்கும் பிரம்மன் விதியை மாற்றக்கூடிய வல்லமை உடையவர். படைப்பு காலத்தின் தொடக்கத்தில் சிவபெருமானைப் போல் பிரம்மனுக்கும் 5 தலைகள் இருந்தன. இதனால் ஈசனைப் போல் தானும் ஐந்தொழில்களை செய்ய வல்லவன் என்ற தலைக்கணம் பிரம்மாவுக்கு ஏற்பட்டது. இச்செருக்கினை அடக்க எண்ணிய ஈசன் பிரம்மனின் ஒரு தலையை கிள்ளி எடுத்தார். இதனால் பிரம்மன் நான்முகன் ஆனார். அத்துடன் படைக்கும் ஆற்றலையும் நினைவிழக்க செய்தார். தலை கொய்யப்பட்டதை எண்ணி அவமானமடைந்த பிரம்மன் படைப்பாற்றலும் பறிபோனதால் துவண்டு போனார். இந்த சூழ்நிலையில் தன்னுடைய தந்தை பிரம்மாவை பிரார்த்த நாரதர் பூலோகம் சென்று சிவப்பிரதிஷ்டை செய்யுமாறு யோசனை கூறினார். பல்வேறு தலங்களில் லிங்க பிரதிஷ்டை செய்த பிரம்மா வேலூர் பாளையம், இப்போ இந்த கோயில் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே வந்தபோது இங்கு நிலவிய மென்மையான சூழலால் ஈர்க்கப்பட்டார். பின் இங்கே தவத்தில் ஆழ்ந்தார். ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பிரம்மா தவம் புரிந்ததால் அந்த கனல் கையிலை எட்டியது. நெஞ்சம் நெகிழ்ந்த சிவபெருமான் பிரம்மாவுக்கு தாமிட்ட சாபத்தை போக்க முடிவு செய்தார். உடனே உமையவளுடன் தோன்றி, எம்மீதுள்ள பக்தியின் மிகுதியால் பூஜித்து வந்தது உனது மெய்யன்புக்கு மகிழ்ந்தோம், வேண்டுவது என்ன என பிரம்மனிடம் வினவினார். அதற்கு நான்முகன், ஐயனே, அடியேன் அறியாது கொண்ட அகந்தையை போக்கி மன்னித்தருள வேண்டும். தங்கள் மீது என்றும் மாறாத நிறைவான பக்தியும் அன்பும் நீடித்து நிலைத்திருக்க அருள் வேண்டும் என்று கேட்டார். அதை ஏற்று மீண்டும் படைப்பாற்றலை வழங்கிய எம்பெருமாள், நீவிர் நற்கதியை அடைந்த இத்தலத்தில் எம்மை பணிந்த பின் உம்மை நேர் நின்று பணிந்திடுவோருக்கு வினை விதியை மாற்றி அவர்கள் வாழ்க்கையில் மேன்மையடைய அருள்புரிவாய்.
1650 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாங்க. ஆ ஆ ஆ. ம் ம்
தலையெழுத்தை மங்களகரமாய் மாற்றுவாயாக. விதியருளிப்பின் விதி கூட்டி அருள்க என்ற பிரம்மாவுக்கு உரைத்தார்.
ம்.
அப்போது பார்வதி தேவி குருவாய் வீற்றிருந்து பிரம்மாவுக்கு உபதேசம் செய்திருந்தாள்.
ஈசன் ஈஸ்வரியின் பேரன்புக்கு பாத்திரமான பிரம்மாவுக்கு சாபம் நீங்கி விமோச்சனம் பிறந்தது. உடனே சத்தியலோகத்துக்கு சென்ற நான்முகன் மறுபடியும் படைப்பாற்றலை பெற்று தம்முடைய பணியை தொடங்கினார் என்பது தல வரலாறு. மக்களே, இந்த கோயில் வந்து எவ்வளோ அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த கோயில்னு சொல்லிட்டு என் கண் முன்னாடியே நான் பார்த்துட்டேன் மக்களே. நம்ம வந்துட்டு அந்த கடவுள் வந்துட்டு நம்மளை ஒருத்தர் பார்க்க வராரு, அவரை ஏமாத்திடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கரண்ட் ஆஃப் ஆகி இருந்ததுங்க. அந்த கோயில் கரண்ட் ஆஃப் ஆகி இருந்தது. நான் வந்த உடனேயே கரண்ட் வந்ததுங்க. சாமியை உங்கள் எல்லாருக்கும் பக்த கொடிகள் எல்லாருக்கும் காமிக்கலான்னு சொல்லிட்டு நான் ஒரு முடிவு பண்ணி தான் நான் இங்கே வந்தேன். வந்துட்டு இப்போ உள்ள ஃபோட்டோ கேமரா எடுக்க ஆரம்பித்தேங்க. எடுக்க ஆரம்பித்தோடனே கரண்ட் வந்துருச்சு. வாப்பா. உன் பேர் என்ன?
கமலேஷ்.
கமலேஷா? ஹாய் சொல்லு.
ஹாய்.
சரி, இது பேக் கேமரா. இது என்ன ஊர் இது?
வேலூர். வேலூர்.
டேய், இது வந்து வேலூர் கிடையாது. இது உங்கள் ஊர் என்ன இது?
சிவன் கோயில். சிவன் கோயில்.
இந்த ஊர் பேர் என்னடா?
வேலூர் கிராமம்.
மேலூரா?
வேலூர் கிராமம்.
வேலூர் வந்து மாவட்டம்.
ராணிப்பேட்டை. ராணிப்பேட்டை மாவட்டம்.
வேலூர் பாளையம் சொல்லி ஒரு ஊர், அந்த ஊர் பேரா?
கோன்ல வேலூர்.
நான் வந்துட்டு என்ன பண்றேன்னா உங்களை வீடியோ எடுக்கிறேன்.
நெட்ல பாத்துக்கா.
யூடியூப்ல
பேர் என்னது?
ஹனி விளாக்ஸ்னு சொல்லிட்டு. நீங்க என்ன பண்ணுங்க, இப்போ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வாலயத்தில் பிரம்மனை வழிபடுவோரின் தலையெழுத்து மங்களமாக மாற்றப்பட்டு திருப்பங்கள் விரைவில் ஏற்படும் என்பது ஐதீகம். மேலும் கர்ம வினை தாக்கங்கள் குறையும், புத்தி கூர்மை ஏற்படும், மனதில் தெளிவு பிறக்கும், உலக வாழ்வுக்கு தேவையான பொன் பொருள் செல்வம் என அனைத்து தேவைகளையும் பெற வழிவினை உண்டாக்கும் என்பது நம்பிக்கை. இதை தவிர விரும்பும் வேலை கிடைக்கவும், கால்நடை செல்வங்கள் ஆரோக்கியம் பெறவும் வழிபட்டு வருகின்றனர். திருமணத்தடை நீங்க, பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர, தொழில் வணிக விருத்தி பெற வழிபட்டு பயன் பெறுகிறார்கள்.
எனக்கு ஆயிடுச்சுப்பா.
இதுதான் இந்த கோயிலோட தலை வரலாறு. இந்த கோயிலுக்கு மிகப்பெரிய ஒரு வரலாறு இருக்குது. இப்போ என்னன்னு சொல்லிட்டு நான் அப்படியே புராண வரலாறு படிச்சுட்டேன். இதுல இருந்து நம்ம ஷார்ட்டாக சொல்ல வேண்டியது என்னன்னா, படைக்கும் காலத்தில் வந்து சிவபெருமானை போல பிரம்மனுக்கும் 5 தலை இருந்திருக்கு. அவர் வந்து ரொம்ப தெனாவட்டில் தெரிஞ்சதுனால என்ன பண்ணார்னா, சிவபெருமான் வந்து பிரம்மனோட ஒரு தலையை வந்து கொழுதி எடுத்துட்டாரு. அது மூலயமா அவருக்கு வந்து அந்த படைக்கும் ஆற்றல் திறன் போயிட்டு, இந்த படைக்கும் ஆற்றல் போனதுக்கப்புறம் இந்த பிரம்மனோட மகனான நாரதன் வந்து பார்த்துட்டு, நீங்கள் போயிட்டு இந்த சிவ வழிபாடு இந்த பூலோகத்தில் போய் பண்ணுங்க, அவர் வந்துட்டு அப்போ தான் அவரோட டென்ஷன் குறையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அவரோட மகனான நாரதர் வந்து அதை ஏற்று அவங்க அப்பா பிரம்மன் என்ன பண்ணுறாருன்னா, போய் வேலூர் பாளையம் இந்த இப்போ இந்த கோயில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல இவர் வந்து தியானம் பண்ணுறாரு. ஒரு மிக ரொம்ப நாள் தியானம் பண்ணதுக்கப்புறம் சிவபெருமான் வந்துட்டு அவரோட அப்செட் வந்து குறையுது. இதன் மூலயமா அதுக்கப்புறம் திருப்பி படைக்கும் ஆற்றலை படைச்சிருக்காரு. இதுதான் இந்த கோயிலோட தலை வரலாறு.
மக்களே, நீங்கள் இவ்வளோ நேரம் நம்ம அந்த சிவன் கோயில் பார்த்துட்டு வந்தோம்ல, அந்த சிவன் கோயில் இருக்கிற ஊர் பேர் என்னன்னா, வேலூர் சொல்கிறாங்க, வேலூர் பேட்டைன்னு சொல்கிறாங்க, வேலூர் பாளையம்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ஊருக்கு வந்து 3 பேர் இருக்குது. நீங்கள் அந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் எப்படி வரலான்னா, அரக்கோணம் வரையும் வந்துடுங்க. அரக்கோணம் ரயில்வே ட்ரெயின் மூலியமாவோ எப்படியோ நீங்கள் அரக்கோணம் வரையும் வந்துடுங்க. அரக்கோணம் வரையும் வந்தீங்கன்னா இந்த வேலூர் பேட்டையில் இருக்க சிவன் கோயிலுக்கு போகணுன்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஆட்டோவில் ஜஸ்ட் 20 ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணுறாங்களாம். நீங்கள் வந்தீங்கன்னா நேராக அந்த கோயில் வாசலில் வந்து நிறுத்திடுவார். உண்மையிலே இப்போ இது வரையும் இப்போ நான் எந்த ஒரு சாமி கருவறைக்குள்ளேயும் போனதே இல்லை. இதுதான் நான் முதல் ஒரு சாமி கருவறைக்குள்ளே போன கோயில் பார்த்திங்கன்னா இதுதான் என் வாழ்க்கையிலே முதல் தடவை. எனக்கு உடம்புலாம் அப்படியே சிலுத்துருச்சு. சிவபெருமான் சிவலிங்கம் பக்கத்தில் ஜஸ்ட்டு ஒரு அந்த கல் மேலேயே நான் இப்போ சிவபெருமானை அந்த உருவம் இருக்குது பார்த்தீங்களா, அது மேலேயே நான் கை வச்சேன். எனக்கு அவ்வளோ ஆச்சரியமாக போயிடுச்சு. எப்படி நம்மளால் சாத்தியமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒன்றே ஒன்று தான் கேட்டார், நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லி கேட்டார். நான் இல்லைன்னு சொல்லி சொன்னேன். ஏன்னா இன்னைக்கு பிரதோஷம், பிரதோஷம் அன்னைக்கு சாப்பிட மாட்டேன்னு சொல்லி இல்லை, நான் இன்னைக்கு சாப்பிடல. இன்னைக்கு சாப்பிடாத நாள் பார்த்து கரெக்டாக வந்துட்டு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு நம்மளுக்கு வந்து அமைஞ்சிருச்சு. ரொம்ப மெய் சிலுத்து அந்த சிவலிங்கம் பின்னாடி ஒரு சிலை ஒரே பாறையில் செஞ்ச வடிவமைப்பு அது. இந்த கோயில் வரலாறு வந்து நம்ம அந்த சரவணன் சொல்லி ஒருத்தர் இருக்கார். அந்த கோயில் மெயின்டைன் பண்ணுறவங்க இருக்காங்கல்ல, அதில் 2 பேர், மோகன் வேலுன்னு சொல்லி ஒருத்தர், அவரோட நம்பர் போடுறேன், அவரோட ஃபோட்டோ போடுறேன் பாருங்க. இவர் தான் கோயிலாண்டா எப்பவுமே இருப்பார். இவர் வந்துட்டு
வரப்போகிறவங்களுக்கு எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணிவிட்டு இது பண்ணிவிட்டு பூஜை பண்ணி நீங்கள் போயிட்டு இப்போ சாமியை தரிசனம் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த கவலையாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் ஜாதகம் எடுத்துகிட்டு வாங்க, நம்ம இங்கே வந்துட்டு நிவர்த்தி பண்ணி தரோம். நீங்கள் உங்களுக்கு மனக்கவலை எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்துட்டு இந்த ஏரியாவுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துக்கு வந்துட்டு நீங்கள் வந்துட்டு எப்படி வரணும்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். அவ்வளோதான் மக்களே. நம்ம இதுவரையும் நீங்கள் இந்த வீடியோ பார்த்ததுல உங்களுக்கு எதனா ஒரு விஷயம் பிடிச்ச மாதிரி இருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். வெல் மக்களே, நான் இன்னொரு ஒரு வீடியோவில் கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அனிவா. Love you all, tata.